எல்லோருக்கும் கிடைக்கும்னா ஆல் we get it. எல்லாருக்கும் கிடைக்கும்னா சப்கோ மிலேங்கா. All we will get it. தொற்றுனா தொட்டுக்கிடும். இப்படி நம்ம முதுகில் எப்படி ஏறும் அது போல். மாதரம் சாரே ஜகா சே அச்சா दोस्तान हमारा हमारा ये जगह से अच्छा दोस्तान हमारा हमारा गुलगिले है इसकी गुलसिता हमारा सारे जगह से अच्छा हिंदुस्तान हमारा हमारा हिंदी ये हम हिंदी ये हम हिंदुस्तान हिंदी ये हम हिंदु हिंदुस्तान हमारा हमारा जगह से अच्छा हिंदू हमारा हमारा முல்கிலே ஹேசிகே. கெட்ட வேடத்தில் இது சம்டைம் is to make பெண் டாக்டர் மானபங்கம். ரெண்டு டாக்டர் மீது பழி. டாக்டர் அது கொரோனா வயசில் பெண் டாக்டரை இது பண்ண போயிருக்கான். அறிவுகெட்ட வீடு. துப்பாக்கி முனையில் வழி producing gun they used to see the world. உலகத்தை பாருங்கள். துப்பாக்கி முனையில் வச்சுருக்கான். அது நீதிபதி எனக்கு புல்லாங்குழல் வீசிய போலி வக்கீல் புல்லாங்குழலை தூக்கி எறிஞ்சிருக்கான். It is a flute on it. भेजा है flute. They used to flute, throw the flute. எங்களுக்கும் காலம் வரும், எங்களால் வரும், வாழ்வு வந்தால் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் நாள் வந்தால் அனைவரையும் வைப்போமே. தோல்வி பயத்தால் துணை தலைவர் தேர்தலுக்கு திமுக போலீசார் வரவில்லை. அது அது is afraid they didn't come for this. இந்த சபைக்கு வரல, பயந்து போய் வரல. More rain in Kerala, here Mumbai also.
வெள்ளை பாப்பா எங்கள் செல்ல பாப்பா, பேச்சை கேட்டாதான் நல்ல பாப்பா. பாப்பா எங்கள் செல்ல பாப்பா, சின்ன உனக்கு சீனி மிட்டாய் வாங்கி தரணுமா, சிலுக்கு சட்டை ஜீனா பொம்மை பலூன் வேணுமா, உனக்கு சீனி மிட்டாய் வாங்கி தரணுமா, சட்டை ஜீனா பொம்மை பலூன் வேணுமா, மூட்டி ஆட்டம் உனக்கு சொல்லி தரணுமா, கண்ணு ஆண்டு உனக்கு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு என்ன பாரம்மா, அப்பா அப்பா எங்கள் செல்ல பாப்பா. உன்னை அப்பா உன்னை கூப்பிடுவார், கொஞ்சி கொஞ்சி பேசினா தான் சாப்பிடுவார், கொண்டா ஆகி விகாடு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு என்ன பாரம்மா. தமிழ்நாடு ஒரே எதிரி சொல்ல முடியாது. சஸ்பென்ஸ் கீப் you to வெள்ள பயம், that is a flood in that. செய்தி பெண்களுக்கு மத்திய அரசு சதி செய்தது அம்பலமாகியது. முதலீட்டு திட்டம் you to invest. இதில் என்ன you to invest in any scheme. பதினாறு சிறுமிக்கு தாயக்கால் கைது, பிறந்த குழந்தைய கொன்றிருக்காங்க. Sixteen is to bear a child, is to kill them. ஆரோக்கியம், good health, have a good health, good food, be happy, happy இன்று முதல் ஹாப்பி. மலை மேகத்தை கண்டு ஆடும் மயிலே வா, தோகை கையில் மூடும் அழகே வா, எங்கே இதோ இங்கே சுகம் எங்கே ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. ஓகே. நிலவரம்னா ப்ரெசன்ட் கண்டிஷன், वो कैसे वातावरण कैसे रहते हैं ऐसा है. वातावरणனா சுச்சுவேஷன், என்விரான்மெண்ட்.
மழை விழுது மழை வருது கண்டு வா மானே உன் மாறாப்பிலே, இந்த வெயில் வருது நிழல் கொண்டு வா கண்ணா உன் நேரன்பிலே, போல் நீயே பொழிந்தாய் தேனே. ஐயா ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு வேறென்ன காதல்? ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டான், இந்த உரிமைக்கு பெயர் என்ன? குடும்பம். நினைத்தவன கூட்டம்னா டு கேதர் it. Okay. இந்தவன் மீண்டும் சேர்ந்து விட்டான், பெண்மையின் நிலை என்ன? மௌனம். நாலாயிரம் லஞ்சம் வாங்கி வனத்துறை கைது. Don't take anybody's money. வேறு யார் பைசா வாங்கினீங்கன்னா லஞ்சத்தில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க, வாங்காதீங்க. சார் முகேஷ் கலைஞருடைய மகன் முகேஷ் ஸ்டாலின் அவர் ஹானர் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு. தமிழ்நாடு முதல்வர் உங்கள் அப்பா கலைஞர். வேறு அடுக்க கக்கர கக்கரக்க அழிய கக்கரக்க அழிஞ்ச இடத்தில இனி கறக்க சக்கரம் போல சுக்கிர வேலை கேமால கண்ணு வா வா தோ பாருவானா கதிமேகம் நீ சோகந்தான் வா கக்கர கக்கரக்கோ அழிய கக்கரக்கோ திலாயினி மீனே கக்கரக்கோ. கண்ணனுக்கு வள்ளிய போல இருக்கு இருக்கு. ஜிக்ஷா துப்பாக்கி சூட்டு துணை சூப்பரண்டு எட்டு பேர் சேகர பாவி ரெண்டு ரவுடி ரவுடியும் கொண்டு ரவுடியை கொண்டு ரவுடி போலீஸை கூட रउडी का मारे भी तो पुलिस का बोले थे अभी क्या करेंगे। ब्लैक is துக்கம் துக் தரத் துன்பம். ஜனநாயகத்தில் விமர்சன ஆரோக்கிய டிக்டாக் நிறுவனத்துக்கு நான் நாற்பதாயிரம் கோடி லஞ்சமாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ரெண்டு லட்சம் கோடிக்கு.
எப்படி எப்படி ஆசிரியர் பதவியிலிருந்து விலகுதல்? யார் சம்னா ஆசிரியர் பதவியிலிருந்து ரகு ரகு விலகுதல். ஏன் விலகி போயிட்டாங்க அப்படி தெரியல. கடைசி யூடியூப்பை பாருங்க தெரியும். மழையால் வெறிச்சோடி கிடக்கு. If you have a heat also we can go, if you have a rain we cannot go. And எவ்வளோ வெயில் அடித்தாலுமே மழை பெஞ்சால் போக முடியாது. ஊழியர் கொலை, கில்டு, அதெல்லாம் கொலை பண்ணலாமா அப்படி. நான் கட்டில் மேலே கண்டே நிலா பதிமூணு வயது சிறுமே பா பதிமூணு பதினாலுன்னு காம கொட்டி பிடிச்ச அலைதான் கேர கெடுக்கிறது, ரேப் பண்ணது. தனி பிரிவுனா செப்பரேட் பிரான்ச். அலகு அலகு தனின்னா என்னது? செப்பரேட், அலகு அலகு சொல்லுவாங்க. பிரிவுனா பிரான்ச்சு. தீவிர சிகிச்சைன்னா மோர் இம்பார்ட்டன்ட் ட்ரீட்மெண்ட், முக்கிய ட்ரீட்மெண்ட் தியாக. துள்ளி குதித்தால்னா டு ஜம்ப், ஜம்புன்னா குதிக்கிறது, குதி மார்த்தேன்னு சொல்லுவாங்க. பூ போடுறாங்க. தீ விபத்துனா ஃபயர் அக்கர்.
எச்சில்னா ஸ்பிட்டு, எச்சி எச்சின்னா துப்புதது, எச்சி ஸ்பிட்டுன்னா துப்புதது, துப்தேன்னு சொல்லுவாங்க. தண்டனைன்னா பனிஷ்மெண்ட்டு, பெனால்ட்டி, பனிஷ்மெண்ட்டு. பெண் கைதுனா எட் அரெஸ்டட் the girls, பெண்ணை கைது பண்ணிட்டாங்க. எட் அரெஸ்டட் this. And காய்ச்சலுக்கு ஏழு வயது சிறுமி because of fever one one small child is died. Brain fever also there. அதாவது மூளைக்காய்ச்சல் வரும். மூளைக்காய்ச்சல் வந்தாலும் இறந்துருவாங்க வித்தின் செவன் டேஸ். மூளைக்காய்ச்சல் வந்துச்சுன்னா ஏழே நாளில் இறந்துருவாங்க. செவன் டேஸ்மே எவ்வளோ மர் ஜாத்தே. பொது இடங்களில் துப்பினால் அபராத தண்டனை. கரெக்டு தான். தமிழக அரசு உத்தரவு. Some of they to spit and they cough and government is இந்த பனிஷ்மெண்ட்டு. துப்புனா இப்போ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு, ஃபைன் பண்ணு. பைக் இன்ஸ்பெக்டர் மீது பெண் பரவுகிறது. யாருனாலும் க கம்ப்ளைண்ட்டும் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட். அழகு சிரிக்கின்றது, ஆசை துடிக்கின்றது, ஆடுகின்றது, காடுகின்றது, பக்கம் வருகின்றது, காதலிக்கின்றது ஆசை. சோதனா இருக்கிறது, ஆடுகின்றது வீரர்கள் வருகின்றது, வெக்கம் வருகின்றது. நம்பிக்கைன்னா பிலீவ், பரோசான்னு சொல்லுவாங்க. பீகாரில் பெண் படுகொலை. லாஃபிங்னா சிரிக்காங்க. அஸ்ரே हंसते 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 रोना सीखो, रोके रोको हंसना सीखा அப்படின்னா ஸ்மைல் அண்ட் க்ரை. ஹஸ்னா ஸ்மைல்னா சிரிக்கணும், அழணும், சிரிக்கணும், அழணும். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், மறு அளவு சிரிப்பு சிரிக்கும் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. இயற்கை அமைதியை விட மேலான மகிழ்ச்சி இல்லை. Okay, to give a peace, that is a very happiest. खामोश रहने का ये तो खुशी है. மௌனம்தான் மகிழ்ச்சி. Okay, got to give a peace and happiness.
முடிவுனா எண்டு, முடிவுனா எண்டு. அந்த அந் எண்டுனா முடிவு. இந்த ரங்கம். கல்லுன்னா ஸ்டோனு, பத்தர் சொல்லுவாங்க. செல்ஃபோன் பணத்திற்காக பான் கர்னா கல்லால் தைக்கிறது. செல்ஃபோனால் கல்லால் தைக்கிற பீட் it. சிறைக்கு மாற்றப்பட்டார். வான்மேகங்களை வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இன்று கண்டு கொண்டேன் தேவனை. வான்மேகங்களே தங்கள் பாடுங்கள். அதிகரிப்புனா இன்க்ரீஸ், கூடுது, ஜாஸ்தி, அசெண்டிங் ஆர்டர். குறைவுன்னா குறைஞ்சிருக்கு, அது டிக்ரீசிங் ஆர்டர். நாலாயிரம் கோடி மதிப்பில் கிராமங்கள் எட்டு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் வீடுகள். Very nice. They are keeping the solar also, but solar spread வந்து சூரிய ஒளியை பயன்படுத்தினா அது வந்து விரிஞ்சுக்கிட்டே போயிடும். விரிஞ்சுக்கிட்டே போனால் சங்கடம் தான். ऐसा फैल के जाते हैं तो मुश्किल पड़ेगा, फिर सूर्य ताकत कम हो जाता है, ऐसा loses the energy कम हो जाते हैं. தாக்கத்துக்கு பங்கேற்புன்னா அது கேட்டு பார்ட்டிசிபேட்டட். சிறுத்தை புலி பார்ட்டிசிபேட்னா பங்கேற்கிறது. பாதிப்புன்னா அஃபெக்ட்டு, அஃபெக்ட் ஆகிருக்கு. அபாயம்னா அபாயம்னா டேஞ்சர். ரப்பாக்கு கருப்பு கொடி, டேஞ்சர்னா ஆபத்து. தக்லீஃப் டேஞ்சர், ஆபத்துனா தக்லீஃப் டேஞ்சருன்னு சொல்லுவாங்க.
டப்பு சுற்றி சுற்றி போடட்டுமா? ஸ்னோ சரி சிமெட்ரிக் வேர் is பனிமலை snow snow falls snow are having. திறப்புனா open, கழகம்னா கமிட்டியில் உள்ளது. கலகம் கழகங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னா கழகம். ராஜினாமானா ரிசைன் the job, resign பண்ணதான் ரிசைன் பண்ணதான் ராஜினாமா சொல்லுவாங்க. வெடிப்புனா பிளாஸ்ட்டு. விசைத்தறி தொழிலாளி கைது, கைதுனா அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் கியா. குழந்தைய கடத்தி கொள்ளுதாங்க. So they have taken the child to make it that F and dam and they have to wear the beg. அதை have to put it in dam. டேமில் வந்து நல்லா நிற்கிறதுக்கு பிள்ளைய கடத்தி பலி விட்டுருவாங்க. அல்லது வந்து இப்போ கழுக்காக உடச்சி போட்டு பிச்சை எடுக்க வைப்பாங்க. மூணு லட்சம் கிடைக்குமா. கிட்னி இதெல்லாம் விற்ற வச்சு எல்லாம் பண்ணுதாங்க. கிட்னி கிட்னி तो इसका लीवर कितने वो जो कितने रहेंगे तो तीन लाख मिलते हैं बोलते हैं। फिर एक ही जगह से दूसरे जगह एक ही जाते डैम में रख दे, वो महारानी के रख के रखते और भीख मांगने के लिए रहता उसका आंगे के सब निकाल के निकालते हैं। மூணு மாத குழந்தையை கொன்று தாய் தூக்கு போட்டு தற்கொலை. என்ன வாழ்க்கை அப்படி இருக்கையில் அப்படி தான் பெற்றவ என்ன செய்ய, நம்ம வாழ்க்கையே சரியில்லை அப்படின்னா அப்போ அவ்வளோதான், அவளையும் கொன்னுட்டு சாவான். வேறு என்ன செய்ய? मतलब ज़िंदगी अच्छे नहीं रहेंगे तो उसका बच्चे को भी मार डाल के वो भी मर जाते। देखिए लाइफ आदमी कमाना करके पैसा नहीं देंगे तो क्या करेंगे वो कुछ जाते हैं, वो बच्चे को भी मार डालते हैं। सामान बेर का ही थ्री पीपल अरेस्टेड, उसका कुछ क्या करते। மஞ்சள் நிலாவுக்கு என்று ஒரே சுகம், முதல் உறவு முதல் கனவு திருநாள் வரலாம். மஞ்சள் நிலாவுக்கு ஒரே சுகம்.
பேர்னா பீப்புள், பர்சன், பர்சன்னா பீப்புள். மழை காற்று வீசுதே பேசுதே, மழையில் வீசுதே, அலைகள் வீசுதே, வீசுதே. சிரித்து வாழ வேண்டும், சிரிக்க அன்னையிடம் நீ வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், வீரனாகலாம், மௌனம் இருந்தால் தலைவனா உருவான மேக்கிங். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. முதலிட முதலீடுதல் ஓகே இன்வெஸ்ட். அதர் கைது. தப்பு சுற்றி சுற்றி போடட்டுமா, சேலை கட்டி ஆடட்டுமா, தனது தித்தனமா, மிக்க தீவலி என்ன வேண்டும் நீ படி வைத்தியம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, யாரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு வாழ்ந்தது அது ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலிருந்து ஓடு ராஜா, உண்டு நேர்மை உண்டு ஓடு. இன்ஸ்பெக்டர் மரணம், ஐயோ பாவம் அவங்க இறந்துட்டாங்க. சஞ்சாயத்து ஆஸ்பத்திரியில் அனுமதினா permission, given the permission to admit. பயிற்சினா they have to give a exercise to do that things, that is called uh, service. பயிற்சி, give a training. மீண்டும் திருவிழாவில் சாமிகளுக்கு விழுப்புரம், கடலூர்.
அவங்கெல்லாம் நடிகர்களே, எல்லாம் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் நடிகர்களே. தலையாம்பூ முடிச்சு தளம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து அலையில போட வந்த கண்ணம்மா கண்ணம்மா வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா அட என்னம்மா. நாளை போல தெரு இருக்கு, பக்குவமா குணம் இருக்கு, அனலுக்கு கேந்திருக்கு, அனலுக்கு தேர்ச்சி விட்டாரு கண்ணையா இந்த நாட்டில் உள்ள சொல்லையா. தமிழை திட்டப்படி உள்ளாட்சி தேர்தல் நடக்கும். ஐயா அலை போல் சிறு சிறுக்கு பக்குவமா குணம் இருக்கு, இளைஞர்களை சேர்ந்திருக்கு கண்ணையா. நாட்டு மக்கள் எனக்கு உண்டோ சொல்லையா, களங்கம் உண்டோ சொல்லையா. போராடுகள்லாம் யாதே இன்ஜினியர் தாக்கிய மூணு போலீஸார் கைது. இன்ஜினியர் தாக்கிடுங்க போலீஸ்கார் அரெஸ்ட்டு. டீல்னா அது வந்து என்ன ஏதுன்னு கேட்குது. இந்தியனா இது ரகசியம்னா சீக்ரெட்டு, சீக்ரெட்னா छुपा के रखते रखते. விசாரணைனா எப்படி என்கொயரி என்கொயரி பண்ணி கேட்குறது. Case study we can use it. दिख लीजिए इंजीनियर एनक्वायरी कर सकते. Don't die like this. அப்படியெல்லாம் சாவாதீங்க. படுகாயம்னா சிவியர் காயம் அஃபெக்டட் பை this அதிகரிக்கப்படும் புள்ளிகள் மிதக்கும் காற்றில் மிதக்கும் தன்மை கிடையாது. கொரோனா வைரஸுக்கு காற்றில் மிதக்கும் தன்மை கிடையாது. C C six one C S I மீண்டும் உறுதி. அச்சா, காற்றில் மிதக்கும் தன்மை கிடையாது. சரி, doesn't float in the air. Nice. हवा में उड़ जाके नहीं जाएगा. பொங்கல் பண்டிகைக்கு மது விற்பனை அறுநூறு கோடி. ஏ அப்போ it is to kill the minister, they to see that didn't kill that. இப்படி யாரையும் சாவடிக்க கூடாது. மது வந்து நிற்கணும். அது ஒரு காணாம இருக்காங்க तो हॉस्पिटल में एडमिट करना पड़ता है, ऐसा है. சிறுமிக்கு சிறுமியை நாசமாக்கி வச்சுருக்காங்க. அதுதான் நிறையா இருக்குது நியூஸ்.
தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களில் what is going to happen, you have to see the அடிக்கல் நட்டும் விழா. You have to make a new buildings, you have to make a base, அஸ்திவாரம். பேஸ் இடிப்புன்னா you have to destroy. டிஸ்ட்ராய்னா இடிச்சு போடுறது, தோடுது திவார் को तोड़ते அப்படின்னா you have to இணைப்புகளின் எண்ணிக்கை வந்து கூடியிருக்குது. வைஃபை டவர் அங்கே பார்த்தாலும் பணம், இங்கே பார்த்தாலும் பணம், அடித்து கொள்ளுது. அதுக்காக பணம் கொரோனா அப்படின்னு ரொம்ப வந்திருக்கப்போ two thousand ten it is more. Corona and everything is of நீடிப்புனா extend, எக்ஸ்டெண்ட்னா நீடிச்சு போகிறது. கொஞ்சம் லம்பா करके रहते it is of.